Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது என்னன்னாக்கில் தக்காளி நாற்று. அதாவது மிக மிக முக்கியமான ஒரு விஷயம், தக்காளி பயிர் செய்ய போகிறோம் அப்படின்னாக்கில் நாற்று தேர்வு செய்கிறது தான். அந்த நாற்று எந்த அளவுக்கு வந்து மகசூலை கொடுக்குது, எந்த அளவுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குது, அந்த நாற்றினுடைய ரகம் நம்மளுடைய கிளைமேட்டுக்கு சூட்டபுளாக இருக்கா, நம்ம ஏரியாவுக்கு சூட்டபுளாக இருக்கான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு பார்க்கணும். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ரகத்தை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். சின்ஜென்டா கம்பெனியில் சாகோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரகம் அது ரொம்ப நாளாக இருக்கக்கூடியது தான். இப்போ ஒரு அரௌண்டு ஒரு 5 இயர்ஸாக இருக்குது. இருந்தாலும் இந்த ரகத்துக்கு ஈக்குவலாக எந்த வெரைட்டியும் வந்து ஹைப்ரிட்ஸும் வந்து பார்த்திங்கன்னா ஈல்டு கொடுக்கறதில்ல, சரிங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மார்க்கெட்டில் நல்ல ரேட்டு போகுது, தக்காளியுமே நல்ல ரேட்டு போகும். உங்களுக்கு வந்து நல்லா வித்ஸ்டாண்ட் ஆகி நல்ல காய் வந்து நல்லா பிடிக்கும், காய் ஒரே யூனிஃபார்ம் சைஸாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நல்ல வளர்ச்சியை கொடுக்கும். செடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹால் ஹைட்டு அளவுக்கு வளரக்கூடிய அளவுக்கு நல்ல வளர்ச்சி இருக்கும், காய் நல்லா பிடிக்கும், அதிகமான மகசூல் கொடுக்கக்கூடிய ஒரு ரகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மொசைக் வைரஸ் ரெசிஸ்டண்ட்டாக இருக்குது. அதனால் இந்த ரகம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ப்ரிஃபரன்ஸாக இருக்குது. அது வந்து இந்த ஃபார்மர்ஸுக்கு கிடைக்கிறதில்ல. எந்த ரகம் சும்மா தக்காளி நாற்று பண்ணையில் தக்காளி நாற்று இருக்குது, போயிட்டு எடுத்துகிட்டு வந்து நட்டுறாங்க, மழை பெஞ்சாக்கில் நட்டுறாங்க. ஸோ அது எந்த ரகம், எந்த அளவுக்கு ஈல்டு கொடுக்குது, அது மார்க்கெட்டில் அந்த ரகத்தை எடுத்துக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ஃபார்மருக்கு தெரியுதில்ல. ஸோ இந்த மாதிரி ரகத்தை தேர்வு செஞ்சு முறையாக பயிர் செய்யுங்க, தக்காளியில் அதிகமான மகசூல் எடுக்கலாம். சாகோ நாற்று உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்னாக்கில் என்னோட கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் agriculture கிராஜுவேட்டு தான். உங்களுக்கு இந்த நாற்று மட்டும் இல்லாமல் வேறு என்ன நாற்று வேணும்னாலும் முன்கூட்டியே சொல்லுங்கள். அந்த ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி என்ன வெரைட்டி சூட்டபுளாக இருக்குது, என்ன ஏதுன்னு சொல்லிட்டு அனலைஸ் பண்ணி நாங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் பண்ணுவோம். Thank you for வாட்சிங் my video. Share பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.